சத்தியம்னா உண்மை. சத்தியம்னா என்னது? உண்மை. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அப்ப உண்மையான தெய்வமா இருக்கிறார். இன்னொரு காரியம், சத்தியம் என்று சொன்னா இந்த வேத வசனங்கள், வார்த்தைகள் அவ்வளவும் சத்தியம். சத்தியம் என்று சொன்னா உபதேசம். இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இது அத்தனையுமே தேவனுடைய வார்த்தை. இதுல வந்து நல்லா கவனிங்க, இது முழுமையா கர்த்தருடைய வார்த்தை தம்முடைய ஊழியக்காரர் மூலமாய் வெளிப்படுத்தி எழுதப்பட்டது. இதுல ஆண்டவர் பேசின வார்த்தை இருக்கு, குடிகாரன் பேசின வார்த்தை இருக்கு, விபச்சாரங்காரன் விபச்சாரி பேசின வார்த்தைகள் இருக்கு, இதெல்லாம் பேசின வார்த்தை இருக்கு, சாத்தானுக்கு வார்த்தையும் இருக்கு. ஆனா இதெல்லாம் ஏன் வச்சிருக்கிறார் நீங்க கேட்கலாம். ஒருவேளை இதெல்லாம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தது காரணம் இவங்க செய்த செயல் என்பதை அறிந்து கொள்வதற்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதை நம்ம படிக்கும் போது, அதை நாம் கேட்கும் போது, நாம் பாவ உணர்வு அடைந்து நாம் அதற்கு எச்சரிக்கையா இருந்து அதற்கு நம்ம விலக்கி காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. எங்க ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா? ஆண்டவர் நான் ரட்சிப்புகளை நடத்தினா அந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது சிறு வயதில இருந்து செய்த தவறுகளை இந்த வேதத்தில் ஆண்டவர் சுட்டி வச்சிருக்கிறத படிச்சிருக்கிறேன். எவ்வளவோ தவறு. அது வரைக்கும் நம்ம இதெல்லாம் பாவம், இதெல்லாம் பாவம்னு யாரும் சொல்லலைன்னு வைங்களேன். நம்ம செய்கிற கோவப்பட்டது பாவம், பொய் பேசுனது பாவம், மற்றவங்கள்ட்ட சண்டை போட்டது பாவம், மற்றவங்களுக்கு விரோதமா சொன்னது பாவம், கலாண்டது பாவம், இதெல்லாம் பாவம் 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 ஆண்டவர் அப்படியெல்லாம் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கா பாரு. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கே ஆச்சரியப்பட்டேன், இவ்வளவு காரியத்தை ஆண்டு அந்த வேதத்துல வச்சிருக்கிறார்னா என்னை எவ்வளவாய் நேசித்தார் என் ஆண்டவர், உங்களை எவ்வளவாய் நேசிக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. வசன வார்த்தை நம்மோடு கூட பேசும். இந்த வசனம் நம்மோடு கூட பேசும். அதான் அந்த வசனத்தை நீங்கள் ஒருபோதும் மறக்க கூடாது. உங்களால் எவ்வளவு இந்த பேசுற வசனங்கள் உங்க சிந்தையில வைக்க முடியுமோ வைக்கணும். ஏன்னா கடைசி நாட்கள் இந்த வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச காலம் வந்துச்சு. இந்த வசனத்தை இன்னைக்கு எங்கேயும் போதிக்கல. எங்க சத்தியத்தை போதித்தா அது அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல, கசப்பா இருக்கு. அதனால வேதம் சொல்லும் போது சொல்ற, சத்தியத்தை அறிவித்ததுனால உங்களுக்கு சத்துருவாய் ஆனேனோ என்று சொல்லப்படும். ஏன்னா உபதேசத்தை எனக்கு ஜனங்களுக்கு போதிக்கல. ஜனங்களுக்கு இன்னைக்கு என்ன போதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உலகத்துக்குரிய காரியங்கள், உலகத்துக்குரிய வஞ்சிக்கிறதான செயல்கள், ஜீவியத்துக்கு எதுவாகத்தான் நீங்க பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர சத்தியத்தை ஜனம் அறிந்து கொள்ள வேண்டும். இது பாவம், இது தவறு, இதை செய்தால் நித்தியத்தை நாம் இழந்து போவோம் என்று சொல்வதற்கு இன்னைக்கு ஊழியக்காரன் கிடையாது. அல்லேலூயா. அதெல்லாம் விரலிட்டு என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. மிச்சம் எல்லாம் தங்களுடைய சுய ஆதாயத்துக்காக வேதத்தை புரட்டுகிற புரட்டர்களா இருக்கிறார்கள். வசனத்தை புரட்டி பேசுவாங்க, வசனத்தை மாற்றி பேச. எதற்காக மாற்றி பேசுறாங்க அப்படின்னா அதற்கு ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, தங்களுக்கு வருகிற இழிவான ஆதாயம் கிடைக்காமல் போயிடும். ரெண்டாவது, தன்னுடைய சபைக்கு வருகிற ஜனங்கள் வராதபடிக்கு அவர்கள் வேறு இடத்துக்கு போயிடுவார் என்று சொல்லி ஜனத்தை வஞ்சிப்பதற்கும் தாம் சுகமாய் வாழ்வதற்கு ஏதுவாகவே உபதேசத்தை புரட்டுகிறார்கள். இப்படி புரட்டுகிறவர்கள் ஆண்டோடைய ஆண்டோடைய வார்த்தையின்படி நியாய தீர்ப்பு அடைவார்கள். அல்லேலூயா.
எதனால் அந்த வார்த்தை சொல்லுகிறேன்? ஒரு ஆத்துமா எதற்காக சத்தியம் சொல்லப்பட்டிருக்கு, வேத வசனம் சொல்லப்படுகிறது, எதற்காக அவங்களுக்கு இந்த உபதேசம் பண்ணப்படுது? இந்த ஆத்துமா கெட்டு போகாமல் இந்த ஆத்துமா நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படி பரலோகத்துக்கு அவர்கள் எப்படியாயிரம் வந்து சேர வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை வைத்திருக்கிறார். அதற்குத்தான் எங்களை ஊழியக்காரனாய் கர்த்தர் தெரிந்து வைத்திருக்கிறார். அதற்காக அந்த வசனத்தை தருகிறார். அதற்காகத்தான் அந்த வசனத்தை உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்க. நீங்கள் எப்படியாயிலும் மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஏக்கம். அல்லேலூயா. மெய் தெய்வத்தை அறிகிறதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்றென்றைக்கும் அழிவில்லாத. அவங்க பேசினா இவங்க பேசினா நம்ம கேட்க, நமக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் நம்ம கேட்கணும். அல்லேலூயா. நாங்களும் ஆண்டவருடைய கிருபையினால் நிறைய சபைகள் ஊழியர் செய்திருக்கோம். எதை எங்களுக்குள்ளாய் விதைத்தாரோ அது மட்டும்தான் இன்றைக்கு முளைக்குது, அதுதான் இன்னைக்கு பலன் கொடுக்குது. அல்லேலூயா. வேற எதையும் இது பண்ண மாட்டோம். ஏன்னா எது நமக்கு விதைக்கப்பட்டது அதுல தான் இருக்கணும். சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கணும். ஜனங்கள் ஏற்றுக்கொண்டா சரி, ஏற்றுக்கொள்ளலாம் சரி, போயிட்டு போறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. ஒருத்தர் தவறான வழியில போகும்போது சுட்டி காட்டுக்கிறோம் இல்லையா? சொல்லும் போது என்ன செய்யணும்? கேட்கணும். எதுக்கு சொன்னா இல்ல நான் அப்படிதான் இருப்பேன், ஊரே பேசுற அளவுக்கு ஆகி போச்சு. நான் அதுக்கு பிற்பாடு சபைக்குள்ள வந்து இருந்தா ஒழுக்கமா இருக்கணும், ஆண்டவர் ஆராதிக்கணும், இருக்கிற இடத்துல ஒழுக்கமா இருந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி போயிட்டே இருக்கணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அதாவது நல்லா புரிஞ்சுங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருநூறு ரூபா இல்ல இருநூத்தம்பது ரூபா சாரி வாங்கி கொடுப்பாங்க. நல்லா கட்டியா இருக்கும் சாரி, ஒழுங்கா உடம்பெல்லாம் மறைச்சு எடுத்து அழகா கொடுப்பாங்க. கொஞ்சம் வசதி வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சாரி வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி உடுக்கிற சாரி மானம் மறைக்கிற சாரியா இருக்கா? கழுத பையில எழுது. அல்லேலூயா. எனக்கு ஒண்ணு இல்லாத வெறும் இருநூறு ரூபா சாரி கொடுத்து வாங்கினாங்க, உடம்பு நீட்டா என்ன செஞ்சு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு சாரியை நீங்க வாங்கிட்டு இப்படி பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஆப்பிரிக்காவை பார்க்கலாம், இங்க இருந்து ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, எல்லா கண்டத்தையும் இங்க இருந்தே பாத்துக்கலாம். அல்லேலூயா. சாரிக்கு விலை என்ன? ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், நாலாயிரம். என்னத்தைங்க கொண்டு இல்லையா? இது ஒரு வாழ்க்கையா? ஆடம்பரம். அது வந்து ஆண்டவர் அருவருப்பானது. அப்ப வசனத்தை நாம் தேடணும். வசனத்தை என்ன செய்யணும்? சத்தியத்தை தேடணும். சத்தியத்தை தேடும் போதுதான் இந்த சத்திய வசனம் நமக்குள் கிரியை செய்யும், நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்துக்கு எதுவாக கிரியை செய்யும். நம்முடைய வாழ்க்கையில இந்த மாற்றத்துக்கு எதுவாக வசனம் கிரியை செய்யும் போதுதான் நாம் தேவனோடு கூட சஞ்சரிக்க முடியும். அல்லேலூயா. அந்த வசனம் நமக்குள்ள இருக்க இருக்க இருக்கத்தான் உண்மையா சொல்ல நம்ம தேவனோடு கிட்டி சேர்ந்துட்டே இருப்போம். அல்லேலூயா சொல்லுங்க. இல்லைன்னா முடியாது. வசனத்தை தேடணும். என்ன செய்யணும்? ஆஹ் வசனத்தை தேடணும், வசனத்தை கேட்கணும். கேட்க கேட்கத்தான் வசனமானது நமக்குள்ளாய் கிரியை செய்யுங்க. வசனம் நிறைய இருக்கு. ஒரு முட் ஒரே ஒரு வசனத்தோட ஆண்டவர் முடிக்க மாட்டார். எங்கு பார்த்தாலும் ஆண்டவர் ஒரு வசனத்தை வச்சிருப்பார். எதுக்காக வச்சிருக்கிறார்னா அவைகளை உறுதிப்படுத்துகிறார். வசனத்தை உறுதிப்படுத்துகிறார். வசனத்திலே நிலை நிற்கிற மனுஷனை உறுதிப்படுத்துகிறார். வசனத்திலே கட்டப்பட்டிருக்கிற மனுஷனை ஆண்டவர் கண்மலை மேல கட்டப்பட்டவன் என்று சொல்லி அவனை உறுதிப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் தேவனுடைய வார்த்தை நம்ம என்றைக்கு நிலைத்து நிற்க பண்ணும். அல்லேலூயா. வசனத்தை நல்லா முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சா வாசிங்க, தெரியலனா கேட்கும் போது வசனத்தை மனப்பாடமா வச்சிடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமா, ஏன்னா உள்ள போ வசனம் உள்ள போக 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 அது நமக்கு ஆத்துமாவுக்கு ஜீவன் உண்டாகும்.